எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு விஷயம் விஏஓ அசிஸ்டன்ட் ஜாபுக்கான அப்டேட்டு தாங்க. இப்போதைக்கான கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பணி நியமன ஆணை என்ன, எதிர்பார்க்கப்படும் காலம் எந்த தேதியில் கண்டிப்பாக பயன் பணி நியமன ஆணை கிடைக்கும், இந்த தேர்தல் வரதால் தேர்தலினுடைய அறிவிப்புக்கு முன்பாக கிடைக்குமா இல்லை பின்பாக கிடைக்குமா, தேர்தலில் என்னென்ன விதிமுறை இருக்குது, அரசு என்ன ஐடியா வச்சுருக்காங்க, அவங்களுடைய நோக்கம் என்ன, ஒருவேளை இந்த விஓஓ அசிஸ்டன்ட் ஜாப் வந்து காலதாமதம் ஆச்சு அப்படின்னா அதுக்கான முடிவுகள் வந்து எப்போ தான் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக தேடி இருப்பீங்க. இந்த பணி நியமன ஆணையாக இருந்தாலும் சரி, குறிப்பாக இந்த விஓ அசிஸ்டண்ட்டுக்கான எல்லா ப்ராசஸும் பதிமூணு மாவட்டங்களில் நடத்தி முடிச்சிட்டாங்க. அதுக்கு மட்டும் பணி நியமன ஆணை வழங்கப்படுமா, அதுக்கான எதிர்பார்க்கப்படும் தேதி என்ன இப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியானுச்சு. மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது போஸ்டிங் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் எல்லாருமே இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. இது அப்ளை பண்ணுறது நம்ம நேரடி மற்றும் இந்த அஞ்சல் மூலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளை பண்ணிவிட்டு திறன் தேர்வு, அதாவது ரீடிங் அண்டு ரைட்டிங், இதுக்கான நேர்பா நேர்காணல் வந்து நடைபெற்று முடிச்சிட்டாங்க. சரியா? தற்போது முன்னேற்றமாக முடிவுகளை வந்து அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடணும் அப்படின்றதுக்காக எல்லோரும் ரிசல்ட்டுக்காக நம்ம காத்துட்ருக்குறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம். இப்போது இந்த விஓ அசிஸ்டண்ட் வந்து கடந்த மூன்று ஆண்டுகளில் வந்து காலியாக இருந்த எல்லா பணியிடங்களையும் நிரப்பணும் அப்படிங்கிற நோக்கத்தில் காலியாகிற பணியிடங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்து வெளியாகி அதுக்கான நடைமுறைப்படுத்த தேர்வு செயல்முறை எல்லாமே வந்து மேற்கோள் பண்ணாங்க. இதை மையமாக வச்சு பார்த்திங்கன்னா எல்லா வட்டாட்சியர் அலுவலகத்தில் பிடிஓ ஆஃபீஸில் வந்து நேர்காணல் வந்து நடைபெற்றது. எல்லோரும் எதிர்பார்க்குற விஷயம், முடிவுகள் எப்போ வெளியாகும், கிராம உதவியாளர் தேர்வு முடிவுகளை தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி அல்லது மாவட்ட நிர்வாகமே அவங்களுடைய சொந்த வெப்சைட்டில் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களினுடைய பட்டியல், அதாவது ரேங்க் லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு தற்போதைய நிலை என்ன அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற இந்த தேர்வில் மாவட்டங்களில் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு, இன்டர்வியூ மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு அந்த செயல்முறை வந்து நிறைவடைந்து விட்டன. எங்கே நிறைவடைஞ்சு அப்படின்னா பதிமூணு மாவட்டத்துக்கு மட்டும் நிறைவடைஞ்சிடுச்சு. மற்ற மாவட்டத்துக்கு வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்னாடி அப்படியே நின்றுக்கிறது.
சரி, இதுக்கு என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாத கடைசியில், சரியா, அண்டு மார்ச் மாத தொடக்கத்தில், சரியா, உங்களுடைய வட்டாட்சியர் அலுவலகம் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் லிஸ்ட் வந்து ஒட்டிடுவாங்க. யார் யார் வந்து தேர்வு வாங்கியிருக்கேன் அப்படின்ற விவரம் வந்து ஒட்டுருவாங்க. இப்போ மெயின் பிரச்சனை என்ன, தேர்தலினுடைய அறிவிப்புக்கு முன்பாக வருமா இல்லை பின்பாக வருமா அப்படிங்கிற சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கும். சரி, ஏன்னா எலெக்ஷன் வந்து அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா நமக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்புகள் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்தல்னு வந்துட்டாவே அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. இப்போ தேர்தல் அறிவிப்பு வந்து வெளியாவதற்கு முன்பே மாநில அரசு இந்த பணியிடங்களுக்கு முடிவுகளை வெளியிட்டு நியமனம் செய்கிற முயற்சி செய்யலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தேர்தல் தேதி முன்னாடியே வந்து அறிவித்தாங்க அப்படின்னா அது உண்மையிலே எல்லாருக்கும் ரொம்ப பலனாக இருக்கும். ஒரு தேர்தலில் பண்ணுறப்போ ரொம்ப அவங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும் அரசியல் ரீதியாக. இப்போ தேர்தல் அறிவிப்பு வந்து எலெக்ஷனுடைய முன்பாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? இந்த சந்தேகத்துக்கான தீர்வு என்ன அப்படின்னா, நம்ம விஓஓ அசிஸ்டன்ட் அப்படிங்கிற இந்த ஜாப்புக்கு பதிமூணு மாவட்டங்களை மட்டும் செலக்ட் பண்ணி தேர்வு செஞ்சுருக்காங்க. அந்த மாவட்டத்துக்கு மட்டும் பணி நியமன ஆணையில் ஆணை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆலோசனை நடந்துகிட்ருக்கிறதா சொல்கிறாங்க. தேர்தல் நடைமுறை விதி என்னங்க, தேர்தல் அறிவிக்கப்பட்டவன் புதிய அரசு பணியாளர் நியமனங்களுக்கு கட்டுப்பாடு விதிச்சிடுவாங்க. அதனால் புதிய நியமன ஆணை வழங்க முடியாது. எதுவாக இருந்தாலும் தேர்தலுக்கு முன்னாடி செஞ்சால் மட்டும்தான் உண்டு. இந்த அரசு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிவிப்புக்கு முன்னதாகவே இந்த வேலை வாய்ப்பினுடைய முடிவுகளை அவங்களுடைய இணையதளத்திலோ இல்லை வட்டாட்சியர் அலுவலகங்கள்லையோ இதை வெளியிடுவதற்கான நியமன ஆணை வழங்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அரசு இந்த தாமதப்படுத்துவதற்கான காரணம் வந்து நிறைய காரணங்கள் இருக்கலாம். இந்த எஸ்ஐஆர் இது போல் பணிகள் வந்து இருக்கிறதால தேர்தல் தேதி அறிவிப்பு அது சம்மந்தமான வேலை நடந்து கொண்டு இருப்பதால் அதிகாரிகளுக்கு போதுமான நேரம் இல்லாத காரணத்தில் வந்து தாமதமாகுது அப்படிங்கிறதையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், இப்போது தற்போதைய நிலவரப்படி பல மாவட்டங்களில் தேர்வு செயல்முறை வந்து நிறைவடைஞ்சிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில் முடிவுகள் ஒவ்வொன்றா கண்டிப்பாக வெளியிட தொடங்கிடுவாங்க. குறிப்பாக கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள் வெளியிட்டதாக தகவல் வந்து கிடைச்சிருக்கு. உங்களுடைய மாவட்டங்களுக்கும் கிடைக்கும், கண்டிப்பாக வந்து காத்திருக்கவும். இந்த விஓஓ அசிஸ்டன்ட் ஜாப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று, சரியா, இன்றைக்கி வந்து பத்தொம்பது டேட் அப்படின்னா இருபத்தி ஒன்றாந்தேதி ஒரு அப்டேட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, தெரிவிச்சிருக்காங்க. எனக்கு வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா, ஏன்னா மார்ச் ரெண்டாம் தேதி ரெண்டாவது வாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு எலெக்ஷன் டேட் வந்து ரிலீஸ் ஆகிடும். அந்த மார்ச் ரெண்டாவது வாரத்திற்கு உள்ளே, இந்த பிப்ரவரி எண்டுக்குள்ளே போட்டாங்க அப்படின்னா கன்ஃபார்முங்க. அப்படி இல்லை மார்ச் முதல் வாரத்தில், அதுக்கு மேலே வந்து போச்சு எலெக்ஷன் டேட் அறிவித்தாங்கன்னா அதுக்கு பிறகு டவுட்டு தான். அதே போல் ஊராட்சி செயலாளர் இந்த பணியிடங்களுக்கும் கேஸ் போட்டு கோர்ட்டில் வந்து இது வந்து வழக்கு போயிட்டுருக்கு. அதனால் அதுவும் தாமதமாகுது. இந்த எலெக்ஷன் நேரன்றதால இது போல் பணி நியமன ஆணை கொடுக்கறதால முறைகேடு நடந்தால் இமிடியேட்லி வந்து மீடியாவுக்கு வந்து ஆட்சிக்கு ஏதாவது கெட்ட பேர் ஏற்படும் அப்படின்ற பயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதை தாமதப்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து எலெக்ஷன் தேதி அறிவிப்பினுடைய நெருக்கத்தில் இதை கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு சர்ப்ரைஸாக வந்து கண்டிப்பாக செய்வாங்க. இப்போ எப்படி ஐயாயிரம் ரூபாய் வந்து விடியற் காலையில் எல்லா அக்கௌண்ட்டுக்கும் வந்துச்சோ அதே போல் பணி நியமன ஆணையம் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து சடன்லி வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போது எல்லாருக்கும் வந்து மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். இது சம்மந்தப்பட்ட அடுத்தடுத்த அப்டேட் சொல்கிறேன், காத்திருக்கவும்.